அனைவருக்கும் வணக்கம். Welcome to Phoenix Paravai YouTube channel. இன்னைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பக்கத்துல இருக்க பெரும்பேடு கிராமத்துல இருக்க முத்துக்குமாரசாமி கோவில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் வந்து 16/7/2025 நடைபெற்றது. அந்த நிகழ்வை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா 1976 மண்மேடு சமன் செய்யும் போது முத்துக்குமாரசாமி பூமியிலிருந்து காட்சி அளித்தார். அவர் காட்சி அளித்து இன்றோடு 50 வருஷம் ஆகுது. இந்த 50 வருஷத்துல இது 4வது கும்பாபிஷேகம். அதனால கூட்டம் வந்து நிர்வாகமும் காவல்துறையும் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. கூட்டம் வந்தாலும் கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிர்வாகத்தின் சார்பாகவும் Phoenix paravai யூடியூப் சேனலின் சார்பாகவும் காவல்துறையினருக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். அதிகப்படியான கூட்டத்தை காவல்துறையினர் நல்ல முறையில் வழிநடத்தி பக்தர்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாம கும்பாபிஷேகத்தை கண்டு மகிழ்ந்து செல்லக்கூடிய அளவுக்கு மக்களை வழிநடத்திய காவல்துறையினருக்கு நன்றி. அதே போல இந்த வீடியோ வந்து 20 நிமிஷம் 30 நிமிஷம் வீடியோ தான். இது ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இதோட அர்த்தம் தெரியும். என்ன போல ஒவ்வொரு யூடியூபர்ஸும் இந்த 20 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு பல மணி நேரங்கள் செலவு பண்றோம். வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, இதை எடிட் பண்றதுக்கும் சரி. அதனால எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாக்குறது மட்டும் இல்லாம இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுங்க, பட்டன் அமுக்குங்க. அப்படி அமுக்குனாதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்க செல்போனுக்கு வரும். வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். கட் பண்ணு.
திருமுத்து குமரனை பார்த்து கழித்திருப்போம். அவன் சத்திய கோயிலில் காவடி தூக்கியே தன்னை மறந்திருப்போ, தன்னை மறந்திருப்போம். முத்து குமரனை பார்த்து கழித்திருப்போம். அவன் சத்திய கோயிலில் காவடி தூக்கிய தன்னை மறந்திருப்போம்.
வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணை இல்லாமல் சிறக்கவில்லை முருகா.
வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் சிறக்கவில்லை முருகா. ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே எம் முருகா, ஆழமான பக்தி கொண்டோம் ஐயனே எம் முருகா. நீ அள்ளி போடும் அருளுக்காக ஆடுகின்றோம் முருகா. கையளவு வேலை கூட கன்னத்திலே சொருகி இந்த கந்தன் பேரை மனதில் எண்ணி கசிந்து கண்ணீர் பெருகி. கையளவு வேலை கூட கன்னத்திலே சொருகி இந்த கந்தன் பேரை மனதில் எண்ணி கசிந்து கண்ணீர் பெருகி.
ஐயன் வீட்டு வாசலிலே ஆடி பாடி உருகி முருகா, ஐயன் வீட்டு வாசலிலே ஆடி பாடி உருகி நாங்கள் 5 லட்சம் பேருக்கு மேல் அண்டி வந்தோம் மருகி. வாழ வந்த இடத்தில் கூட மறக்கவில்லை முருகா, நல்ல வடிவேலன் துணையில்லாமல் சிறக்கவில்லை முருகா.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்ட மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாட துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாட துணையாக அமைந்தாண்டி, அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி, பாலார மலையேறவை பாண்டி, பாலார மலையேறவை பாண்டி. கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று, கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்க்கேனோ வருமோடி. பக்தர்கள் தினம் தோறும் பல கூடி, பக்தர்கள் தினம் தோறும் பல கூடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. மறுவாண்டி தருவாண்டி மலையாண்டி, மரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி ஆண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மல்தம், தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மல்தம். தங்க வைரம் பவள முத்து தவழும் தெய்வானை, தங்க வைரம் பவள முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல். அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம்.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா. குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று,
வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று,
சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று,
ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று,
நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று,
நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு.
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா,
கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா.
பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா. நம்பியவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றார்
கந்தா
முருகா.
நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.